எப்பவுமே வந்து நம்ம மற்றவங்க கிட்ட கருணையா இருக்கணுங்க. எல்லா மதத்துலேயுமே வந்து அவங்க சொல்லி கொடுக்கறது லவ் அண்ட் பீஸ் மட்டும்தான். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். November 13 World Kindness Day அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க, உலக கருணை நாள். ஸோ இதை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஜனவரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ், என்டர்டைன்மெண்ட் நியூஸ், மக்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸாக ரீல்ஸாக கொடுத்துட்ருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேர்ல்டு கைண்ட்னஸ் டே இது பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா 1998இல் வேர்ல்டு கைண்ட்னஸ் மூவ்மெண்ட்ன்றவங்க தான் இதை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. டோக்கியோவில் ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நவம்பர் 13 உலகம் ஃபுல்லாக கண்ட்ரீஸில் வந்து வேர்ல்டு கைண்ட்னஸ் டே, உலக கருணை நாள் அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. யூகேலாம் பார்த்தீங்கன்னா கைண்ட்னஸ் யூகே அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. 2009ல இருந்து சிங்கப்பூர்ல அனுசரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு இந்தியால இருந்து நிறைய கண்ட்ரீஸ்ல வந்து கைண்ட்னஸ் டே, உலக கருணை நாள்னு சொல்லி ஆரம்பிச்சு மக்களுக்கு வந்து தெரியப்படுத்திருக்காங்க. இதோட முக்கியமான அப்ஜெக்டிவ் என்னன்னா எல்லாருமே வந்து கருணை செலுத்தணுங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தணும். தினமும் என்னுடைய வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.